ஹை ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு பார்த்தீங்கன்னா அம்பேத்கர் அவர்களோட புத்தகம் வெளியீட்டு விழா நடக்க போகுது. அண்ட் ஆல்ரெடி பார்த்த மாதிரி தளபதி தான் இதுக்கு சீஃப் கெஸ்ட்டாக வரப்போறாரு. அண்ட் இந்த ஃபங்க்ஷனோட பாசஸ் பார்த்தீங்கன்னா சோஷியல் மீடியாவில் ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்கு. அதாவது இந்த ஃபங்க்ஷனுக்கு பாஸ் இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் அனுமதியா. சென்னை நுங்கம்பாக்கம்ல உள்ள ட்ரேட் சென்டர்ல ஈவினிங் 5 மணிக்கு ஃபங்க்ஷன் ஸ்டார்ட் ஆகுது. புத்தகத்தை வெளியிட்டதுக்கு அப்புறம் தளபதி அம்பேத்கர் அவர்கள் பத்தி சிறப்புரை ஆற்றுவாராம். அண்ட் இந்த புத்தகத்தோட தலைப்பு பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமான தலைவர் அம்பேத்கர் அப்படின்றது தான். ஏன்னா அம்பேத்கர் அவர்களை கிட்டத்தட்ட ஒரு ஜாதி தலைவர் மாதிரி ப்ரொஜெக்ட் பண்ணிட்டாங்க. ஸோ அந்த பர்செப்ஷனை மாத்துறதுக்கு தான் எல்லாருக்குமான தலைவர் அப்படின்ற மாதிரி இந்த புத்தகத்தை வெளியிடுறாங்க. அண்ட் தளபதியோட தமிழக வெற்றி கழக கட்சியோட ஒன் ஆஃப் the கொள்கை தலைவரும் அம்பேத்கர் தான். ஸோ அதனால கண்டிப்பா தளபதி அம்பேத்கர் அவர்கள் பத்தி நிறைய படிச்சிருப்பாரு. மோஸ்ட்லி நாளைக்கு ஈவினிங் தளபதியோட ஸ்பீச்லயே அது தெரியும். எப்படியும் நாளைக்கு ஈவினிங் அந்த ஃபங்க்ஷன் முடிஞ்சதுக்கு அப்புறம் தளபதியோட ஸ்பீச் தான் வேற லெவல்ல ட்ரெண்ட் ஆக போகுது. அதுவும் மாநாட்டிற்கு அப்புறம் தளபதி வெளியில கலந்து கொள்கிற ஒரு ஃபங்க்ஷன். ஸோ அதனால கண்டிப்பா ஏதாவது சம்பவம் பண்ணுவாரு. மாநாட்டுல பேசினதுக்கு இப்போ வரைக்கும் எல்லா கட்சிகளும் அலறிட்டு இருக்காங்க. ஸோ நாளையில இருந்து இந்த ஸ்பீச்சுக்கு வர தனியா கதறுவாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என்ன மாதிரியான சம்பவம் பண்ண போறாருன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். அண்ட் இந்த மாதிரி தளபதி பார்த்தீங்கன்னா ஹாட் அண்ட் அப்டேட்ஸ்க்கு நம்ம vijay Fort சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.